சின்ன மருமகள் நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரெமோ. போஸ் மேலே அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்காங்க சேது. ரொம்பவே கோவப்பட்டு போஸ் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கன்று எடுத்து போஸோடைய நெத்தியில் வச்சுட்டு வேணாம் வேணாம் என்னை எதுவும் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பாரு, ஒழுங்காக உண்மையை ஒத்துக்கோ. காட்டிலேருந்து தமிழ் செல்வி தான் மருந்து எடுத்துகிட்டு வந்தா, ஆனால் நீ வந்து அவளோட தலையில் அடித்து நீ தானே அந்த மருந்தை வந்து பிடுங்கிக்கிட்டேன்றாங்க. ஒழுங்காக உண்மையை சொல்லிடா அப்படின்றாங்க. அது வந்து அது வந்துன்றாங்க. இங்கே பாரு, வந்து போயின்னு சொல்லிட்டு இருந்தா உன்னை தொலைச்சிட்டு வேண்டா தொலைச்சுன்றாங்க. இப்போ எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. அப்புறமா சேதுக்கிட்ட போஸ் உண்மைகளை ஒத்துக்கிறாங்க. அம்மா, இந்த மாதிரி வந்து தமிழ் செல்வி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க, அவங்களோட தலையை அடித்து நான் தான் அதை மருந்தை பிடுங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. அதை கேட்டுட்டு சேது போஸை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க, உன்னை எப்படி விட்டால் எப்படிடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி நான் பண்ண தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் சேது எப்படி இந்த கல்யாணம் நடந்துருது நானும் பார்க்குறேன், இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன்டான்றாங்க. போயும் போயும் நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணுடைய வாழ்க்கையும் கெட்டு போகக்கூடாது, இப்படி ஒரு கேவலமான ஒரு தனி உன்னை கல்யாணம் பண்ணிட்டு அவள் எப்படி சந்தோஷமா இருப்பான்றாங்க. அந்த பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாது, எப்படியாச்சும் வந்து நான் இதை தடுத்தே ஆகணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு மோசமாக கேவலமாக யோசிக்கிறேடா அப்படின்ட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போவே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னுவாங்க. ஆனால் போஸ் வந்து சேதுவுடைய காலில் விழுந்து ப்ளீஸ் ப்ளீஸ் சேது, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாது அப்படின்னு காலில் விழாத குறைய கெஞ்சி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம சேது என்ன செய்ய போகிறாங்க, கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறாங்களா இல்லை போஸுக்காக அதை மன்னிச்சு விட போகிறாங்களா அப்படின்றது அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரெமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.